Tamil Nadu Government Servants பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி மாதிரியான ரெக்ரூட்டிங் ஏஜென்சி மூலமாக ஒருத்தர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் செலக்ட் ஆகி கவர்மெண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்னு ஒன்று இருக்கும். பொதுவாக என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் வர்றவங்களுக்கு 2 வருஷம் ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அவர் ஏதாவது ஒரு ட்ரைனிங்கை முடிச்சிருக்கணும் அல்லது ஒரு டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவருடைய சர்வீஸ் ரூலில் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அந்த ட்ரைனிங்கையோ அல்லது அந்த டிபார்ட்மெண்டல் எக்ஸாமையோ அவருடைய ப்ரொபேஷன் பீரியடுக்குள்ளே அவர் முடிச்சு ஆகணும். இப்போ அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அவருக்கு வந்து மொதல் வருஷத்துக்குள்ளே அவர் வந்து அந்த டெஸ்ட் பாஸ் பண்ணாமல் இருந்தாலோ அல்லது அந்த ட்ரைனிங்கை முடிக்காமல் இருந்தாலோ அவருக்கு முதல் ஆண்டுக்கான இன்க்ரிமெண்ட்டை கொடுத்துருவாங்க. இரண்டாம் ஆண்டுக்கான இன்க்ரிமெண்ட்டை எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ட்ரைனிங்கையோ அல்லது அந்த டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்டையோ அவர் அந்த ப்ரொபேஷன் பீரியடுக்குள்ளே முடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து இரண்டாம் ஆண்டுக்கான ஊதிய உயர்வை வழக்கமான ஊதிய உயர்வு நாளில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அவர் வந்து அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த 2 ஆண்டு கால தகுதிகான் பருவ காலத்தில் அவர் வந்து அந்த டெஸ்ட்டையோ அல்லது ட்ரைனிங்கோ முடிக்காமல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ப்ரொபேஷன் பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அவர் வந்து அந்த ட்ரைனிங்கையோ அல்லது அந்த டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்டையோ பாஸ் பண்ணி என்னைக்கு தேதியில் அது தேர்ச்சி பெற்று வர்றாரோ அந்த தேதியில் தான் அவருக்கு வந்து ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் ரிசீவ் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த ப்ரொபேஷன் பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ண பீரியடில் அவர் வந்து அவருடைய குவாலிஃபிகேஷன் அக்யர் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த தேதியிலிருந்து தான் அவருக்கு வந்து அந்த இரண்டாம் ஆண்டுக்கான இன்க்ரிமெண்ட்டுக்கான மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் அவருக்கு எந்த தேதியில் அந்த செகண்ட் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணுமோ அந்த தேதியில் அவருக்கு வந்து செகண்ட் இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அந்த தேதியில் அவருக்கு வந்து நோஷனலாக தான் அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உண்மையிலே எந்த தேதியில் அந்த டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டை பாஸ் பண்ணியிருக்காரோ அல்லது ட்ரைனிங்கை முடிச்சிருக்காரோ அந்த தேதிக்கு அடுத்த நாள்லேருந்து அவருக்கு வந்து அதுக்கான மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும். இது எதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016 அதில் பிரிவு 30 இதை பற்றி சொல்லியிருப்பாங்க.